Thiruparankundram மலையில் biryani சப்ளை பண்ண சார் எந்த சார்? சீக்கிரமே கேப்டனுக்கு சிலோன்ல இருந்து அழகான ஒரு கலை வடிவ தேர் வருது. போதைப்பொருள் நடமாட்டம் தலைவிரிச்சு ஆடுது. அதனால தான் பாலியல் வன்முறையும் பெருகி போச்சு. இப்படி பல்வேறு டாப்பிக்கை எடுத்து பிச்சு உதறிட்டாங்க திருமதி கேப்டன். வாங்க பிரஸ் மீட்குள்ளே போகலாம்.
நீங்க எந்த கேள்வி வேணாலும் என்னிடம் கேட்கலாம், நான் பதில் சொல்றேன். அதற்கு பிறகு உங்கள் அனைவரும் உணவு நீங்க நிச்சயம் சாப்பிட்டுட்டு போகணும். அதுதான் கேப்டனுக்கு என்றைக்கும் மகிழ்ச்சி என்பதையும் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன்.
சின்னஞ்சிறு பள்ளி மாணவியை அந்த பள்ளிக்கூடத்தை சேர்ந்த ஆசிரியர்களே சூறையாடினதை பற்றி கேள்வி வந்தது.
இது வந்து மிகவும் தலை குனிவான ஒரு விஷயமா நான் பாக்குறேங்க. ஒரு சிறு பள்ளி மாணவியில இருந்து கர்ப்பிணி பெண்கள்ல இருந்து வயதான மூதாட்டி வரைக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவாக நான் பார்க்கிறேன். காவல்துறை இது என்ன செய்து, ஆட்சியாளர்கள் இது என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்ற கேள்வி வருகிறது. முதலமைச்சர் பல வாட்டி சொல்றார், யாராவது பின்தொடர்ந்தா ஐந்தாண்டு காலம் தண்டனை வழங்கப்படும் சொல்றார். அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்தா போக்சோ சட்டத்துல கட்டாயம் தண்டனை கொடுப்போம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நீங்க அறிவிச்சாலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது. முதல்வர் அவர்கள் வெறுமனே சொல்வது இல்லாமல் இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக போக்சோ சட்டத்திலே கைது செய்யணும். பாலியல் பண்ற பண்றவங்கள நிச்சயமாக தூக்கு தண்டனை தரணும். அப்பதான் இதுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு முற்றுப்புள்ளி வருமே ஒழிய, இல்லை என்றால் இந்த நிகழ்வுகள் இது தொடர்கதையா தான் இருக்கும். இதற்கு மொத்த காரணம் ரூட் காஸ் எங்க இருக்குன்னு பார்த்தா கஞ்சா, மது, இதுதான் போதை கலாச்சாரமாக இன்னைக்கு தமிழ்நாடு மாறினதுனாலதான் இன்னைக்கு இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. பாதுகாப்பு தர வேண்டிய ஆசிரியர்களே அவர்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்வது நிச்சயமாக கண்டனத்துக்குரியது.
சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறினவங்களுக்கு கைவிலங்கு போட்டு கூட்டிகிட்டு வந்ததை பற்றி கேட்டாங்க.
அமெரிக்கால இருந்து வந்து உரிமை பெறாமல் தங்கிறவங்களை வந்து அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுல கைகளையும் கால்களையும் சங்கிலியால கட்டப்பட்டு பிணை கைதிகள் மாதிரி அனுப்பியிருக்காங்க. அதுல இந்தியர்களும் இருக்காங்க என்பது உண்மையிலேயே மனசுக்கு வேதனையான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். இன்னைக்கு அமெரிக்கா ஒரு வல்லரசு நாடா இருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய பங்கு இந்தியர்களால அப்படிங்கிறத நான் கேப்டன் கூட அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போய் ஒரு வருஷம் அமெரிக்கால இருந்தப்ப நான் கண் கூட பார்த்தேன். இன்னைக்கு ஹை போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாமே நம்ம இந்தியர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் ஓகே இன்னைக்கு பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு உங்க நாட்டுல இருக்காங்கன்னா அவங்கள பிடிச்சி கௌரவம் அனுப்பி வைங்க. அது என்ன கைது கையிலையும் கால்லையும் வந்து சங்கிலியை கட்டி அனுப்புறது?
அதனால இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் பற்றி கேள்வி வராமலா இருக்கும்?
ஞானசேகரன் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி பாலியல் பலாத்காரத்துல இன்னைக்கு வந்து போக்சோ சட்டத்துல அவர் வந்து குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டிருக்கார். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு துணையாக இருந்த சார் அப்படின்றவர் யார் என்பது யாருக்குமே இன்னும் தெரியல. அதனால அந்த சார் யார் அப்படின்றத மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது இது அரசினுடைய வேலை. அது அது எவ்வளவு பெரிய அரசியல் பின்புலம் இருப்பவராக இருந்தாலும், உங்களுக்கு வேண்டியவராகவே இருந்தாலும், இந்த அரசின் கடமை அந்த சார் யார் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்த.
ஆளுநரும் ஆட்சியாளரும் தொடர்ந்து அடிச்சுக்கிறாங்களே அப்படின்ற கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்க பாருங்க.
ஒரு ஆளுநரும் ஆட்சியாளரும் கணவன் மனைவி போல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்தாதான் இந்த நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு தங்களுடைய பர்சனல் ஈகோவோ தங்களுடைய பர்சனல் மோட்டிவேஷனோட செயல்பட்டால் அது நிச்சயமாக நாட்டுக்கும் மக்களுக்கு தான் அது பாதிப்பை தரும்.
திருப்பரங்குன்றம் சம்பவத்தை பற்றி கேட்டதுக்கு பின்னிட்டாங்க.
தேமுதிக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி தான் தேமுதிக. இங்க எல்லா கட்சிக்கும் இங்க வந்து எல்லா மதத்துக்கும் நாங்க மரியாதை தருவோம், எல்லா ஜாதிக்கும் நாங்க மரியாதை தருவோம். இவ்வளோ இப்போ திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது அறுபடை வீட்டில் முதல் வீடு. இன்னைக்கு நேத்தா வந்துச்சு திருப்பரங்குன்றம் கோவில. எத்தனை ஆண்டு காலமாக பாரம்பரியமாக இருக்கின்ற ஒரு கோவில். இத்தனை வருஷம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் இப்ப மட்டும் வருது? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் மதத்தை தூண்டி ஜாதியை தூண்டி ஒரு அரசியல் செய்வதாக மக்கள் கிட்ட ஒரு கருத்து இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துட முடியாது. இப்ப எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்றதுனால இந்த பிரச்சனையை கையில எடுக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி மக்கள் கேள்வியாக நான் இதை கேட்கிறேன். அப்ப பிரியாணி சாப்பிடணும்னு அது என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா மலை மேல ஒரு பாறையில போய் உட்காந்து சாப்பிடணுமா? இதை வைத்து அரசியல் செய்யணும்னு யாராவது நினைச்சா இதற்கான விளைவுகளை அவங்க சந்திக்க வேண்டி வரும் என்பதை நான் உறுதியா சொல்றேன். ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொல்லலாம், இந்துக்கள் தான் தூண்டி விடுறாங்க, இஸ்லாமியர்கள் தான் தூண்டி விடுறாங்கன்னு ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க கருத்து சொல்லலாம். அவங்க சொல்ற கருத்துக்களை நான் பதில் சொல்ல முடியாது. தேமுதிகவின் நிலைப்பாடு எங்க கருத்தை தான் நான் சொல்றேன். இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் வருது? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, யார் அந்த சார்ன்ற மாதிரி பிரியாணிக்கு பின்னாடி இருப்பவர் யார், இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருப்பவர் யார் என்பதை கட்டாயம் காவல்துறையும் இந்த ஆட்சியாளரும் கண்டுபிடிக்கணும். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
அடுத்து பெரியார் சீமான் கேள்வி.
பெரியாரை பற்றி நான் பல்வேறு இடத்துல பல்வேறு பிரஸ் மீட்ல என்னுடைய பதில சொல்லிட்டேன். இருந்தாலும் நீங்க கேக்குறீங்க, மறுபடியும் நான் சொல்றேன். வாழ்ந்து மறைந்த எந்த தலைவரை பற்றியும் அவதூறாக பேசுவதற்கு இங்கு யாருக்கும் அதிகாரமும் இல்லை, உரிமையும் கிடையாது. அவங்க வாழ்ந்துட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க, அவங்க சரித்திரத்தை நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசுறீங்க? இன்னைக்கு உயிரோடு இருக்கிற தலைவர்களை பற்றி, இப்ப நடக்கிற நிர்வாகத்தை பத்தி பேசுங்க.
விஜய் பிரபாகரனுக்கு பெரிய பதவி கொடுக்க போறீங்களாமே அப்படின்னு கேட்டாரு ஒரு ரிப்போர்ட்டர்.
செயற்குழு பொதுக்குழு ஏப்ரல் மாசம் தருமபுரி மாவட்டத்துல நடத்த இருக்கிறோம். விஜய் பிரபாகருக்கு மட்டும் கிடையாது, பல்வேறு முக்கிய பதவிகள் அன்னைக்கு அறிவிக்கப்படும் அப்படிங்கறத முதல்லயே உங்களுக்கு சொல்லிட்டேன்.
சரி, கூட்டணி முடிவு எடுத்தாச்சா?
இல்ல, இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க. அதனால வந்து நீங்க கேட்கிற கேள்விக்கு இன்னைக்கே நான் வந்து அது பதில் சொல்லிட முடியாது. நிச்சயமாக இன்னும் இப்ப பிப்ரவரியில இருக்கோம், அடுத்த பிப்ரவரிக்குள்ள நீங்க கேட்கிற கேள்விக்கு நிச்சயமாக பதில் கிடைச்சிரும். நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும் அதுக்கான பதில் நான் சொல்றதுக்கு. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமான கூட்டணி அமையும். அந்த கூட்டணி நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் என்று நான் உறுதியோட நம்பிக்கையோட சொல்றேன்.
கட்சிக்காரங்களை கொத்து கொத்தா டிஎம்கே இழுக்குதே அப்படின்னு கேட்டதும் லேசாக டென்ஷன் ஆனாங்க.
இதெல்லாம் நாங்க பார்த்து பழகிட்டோங்க. அதுல எத்தனை பேர் உண்மையிலேயே மாற்று கட்சியினர் என்று நீங்க எடுத்து பார்க்கணும், சரிங்களா? இங்க வந்து போட்டோ ஷூட் ஆட்சி தாங்க நடந்துகிட்டு இருக்கு. இங்க வந்து எல்லாமே என்ன போட்டோ ஷூட், அங்க வந்து உட்காருறது ஒரு துண்டை போட்டு உட்கார வச்சுட்டா எல்லாருமே திமுக இணைஞ்சிட்டாங்க, மாற்று கட்சியில இருந்து இணைஞ்சிட்டாங்க. அதுல உண்மையிலேயே எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் மாற்று கட்சியில இருந்து வந்து இணைஞ்சிருக்காங்கன்னு தெரியும். நான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வந்து உட்கார்றாங்களே அவங்க கிட்டயே நீங்க இன்னைக்கு யூடியூப்லயே வந்துகிட்டு இருக்கு, பேட்டி எடுக்கிறாங்க, என்னன்னே தெரியலப்பா வாங்கன்னு கூப்பிட்டாங்க, காசு இப்போ சாப்பாடு கூட நாங்க வந்தோம், மாற்று கட்சியில இருந்து வந்து இணைஞ்சோன்னு சொல்ல சொன்னாங்க, நாங்கெல்லாம் திமுக காரங்க தான், ஆனாலும் வந்து உட்கார சொன்னாங்க, வந்து உட்கார்ந்தோம் அப்படின்னு வந்தவங்களே பேட்டி கொடுத்ததை யூடியூப்ல நீங்க எப்படி பாத்தீங்களோ அது மாதிரி நானும் பார்த்தேன். சீமான் நல்ல பதில் சொல்லியிருக்காரு, என்ன செய்யறது, திமுகவையும் சேர்த்து நாங்க தான் வளர்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை விட ஒரு பதில் தேவையா?
ஃபினிஷிங் டச்சாக கேப்டனை பற்றி சில உருக்கமான விஷயங்கள்.
ஒட்டுமொத்த இலங்கையில இருக்கின்ற தமிழர்கள் வந்து கேப்டன் மேல இருக்கின்ற அன்பு பாசத்தால ஒரு மிகப்பெரிய கலை வடிவத்தோட ஒரு தேரை அமைச்சிருக்காங்க. இந்த மாத கடைசியில் தலைமை கழகத்திற்கு அந்த தேரை அவர்களே கொண்டு வந்து தர இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம எங்களுடைய இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மீட்டிங்ல ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க உடனடியாக கேப்டன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்க வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க. உறுதியாக இதை வந்து மத்திய மாநில அரசு கிட்ட நாங்க வந்து அதை கேட்போம். தமிழ்நாடு அரசு கிட்டையும் பொதுவா இங்க நாங்க கேப்டனுக்கு கோவில் வச்சுட்டோம், ஒரு பொது இடத்துல மணி மண்டபம் அமைத்து தர வேண்டும் என்று தமிழக அரசு கிட்டையும் ஒரு கோரிக்கையை எங்க மாவட்ட கழக செயலாளர்கள் வைக்க சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது.
அதே போல இங்க இருக்கிற பாலத்திற்கு கேப்டன் பாலம் என்று அறிவிக்கப்படும் என்று முதல்வர் அன்னைக்கே சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அறிவிக்கலை. அதுவும் வெகு விரைவில் அறிவிக்கணும். மணிமண்டபம் எங்கு வருகிறது என்பதையும் முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்துல நாங்க எங்க தீர்மானமா நிறைவேற்றியிருக்காங்க. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சில்வர் ஜூப்ளி இயர் பத்த கொடி நாள். அந்த தமிழ்நாடு முழுக்க இந்த சில்வர் ஜூப்ளி இயரை எங்க மாவட்ட கழக செயலாளர்கள் கீழே கிராமங்கள் வரைக்கும் பட்டி தொட்டி எங்கும் பட்டொளி வீச பறக்க செய்ய அந்த நாளை இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்று கூறி நலத்திட்ட உதவிகள் இனிப்புகள் வழங்கி அந்த சில்வர் ஜூப்ளி இயரை சிறப்பாக இந்த வருடம் கொண்டாட இருக்கிறோம்.